Hi sir, to the session. இன்னைக்கு டாபிக் வந்துட்டு நாடி மண்டல தூய்மை அப்படின்னு சொல்லி நம்ம வச்சிருக்கோம். இதுல நிறைய பேருக்கு ஒரு கொஷின், காமனான கொஷின் என்ன அப்படின்னா, நாடி மண்டலம் அப்படின்னா என்னது, அது எப்படி Meditation மூலமா கிளீன் ஆகுது, அதோடைய ரிஃப்ளெக்ஷன் பாடியில எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதை பத்தி ப்ளீஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
Yeah, thank you Anirudh. Thank you masters. Welcome master. So இன்னைக்கு மூணாவது நாள் நாடி மண்டல சுத்தி. நாடி மண்டலம்னா அது என்னது, அது எங்க இருக்கும், அது பிசிக்கல் பாடியில இருக்குமா, ஆஸ்ட்ரல் பாடியில இருக்குமா, இல்லை எனர்ஜி பாடியில இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பிசிக்கல் பாடி எப்படி இருக்கோ, பிசிக்கல் பாடியில போன்ஸு, மசில்ஸு, நர்வ்ஸு இதெல்லாம் எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு எனர்ஜி பாடி இருக்கும். அந்த எனர்ஜி பாடியில தான் செவன்டி டூ தௌசண்ட் நாடிஸ் இருக்கும். ஆஸ் பர் சைனீஸ் இது பிரகாரம், ஸ்பிரிச்சுவாலிட்டி பிரகாரம். சித்தர்கள் சொன்னது என்னன்னா ஆல்மோஸ்ட் செவன்டி டூ லேக் நாடிஸ் இருக்கும். Okay, number whatever it may be, number என்ன வேணாலும் இருக்கட்டும், அது ஒன்றும் பெரிய இது இல்லை. அந்த நாடி மண் நாடி மண்டலம் அந்த எனர்ஜி பாடியில எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, பா ரூபம் பார்க்கறதுக்கு நம்ம physical body outline, physical body ரூபம் மாதிரி தான் இருக்கும். ஆனா நம்ம பிசிக்கல் பாடியில போன்ஸு, பிளட்டு, மசில்ஸு இது எப்படி இருக்குமோ, எனர்ஜி பாடியில வெறும் எனர்ஜி டியூப்ஸ் மட்டும் இருக்கும். அதுதான் நாடி மண்டலம்னு சொல்லுவாங்க. அந்த எனர்ஜி பாடியில ஆறு ஜங்ஷன்ஸ் இருக்கும். அந்த ஆறு ஜங்ஷன் தான் நம்ம இன்னொரு டெர்மினாலஜில சொல்லணும்னா ஆறு சக்ராஸ். ஸோ சவுத் அமெரிக்கன் ஷாமனிக் கல்ச்சர்ல என்ன சொல்லுவாங்க, அது வந்து அசம்பிள் பாயிண்ட்ஸ். ஸோ ஒரு ஒரு கல்ச்சர்ல ஒரு ஒரு மாதிரி சொல்றாங்க. ஸோ அந்த சிக்ஸ் சக்ராஸ், மூலாதார, சுவாதிஷ்டான, மணிப்பூரக, அனாஹத, விஷுத்த, ஆக்ன, அதுக்கப்புறம் சஹஸ்ரார. சஹஸ்ராரன்றது சக்கரா கிடையாது. இந்த ஆறு தான் சக்கரான்னு சொல்லுவோம். எதுக்குன்னா நம்மளோட உயிர், நம்ம உயிரோடு இருக்கும்போது என் நம்ம நம்மளோட சாதனை பண்ணும்போது இந்த சோல் ஜெர்னில, இந்த ஜென்மமோ இல்லை போன ஜென்மமோ, what ever it maybe, எந்த ஜென்மம் வேணாலும் இருக்கட்டும், நம்ம சாதனை பண்ணும்போது எந்த சக்கரால நம்ம இருக்கிறோமோ அந்த சக்கரால இருக்கும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் வந்து சாதனை பண்ணி மூலாதாரம் வரைக்கும் அவங்களோட குண்டலினி ரைஸ் ஆயிடுச்சுன்னா, மூலாதாரத்துல இருக்கும்போது அவங்க இறந்துட்டாங்கன்னா மறுபடி இன்னொரு பரு இன்னொரு ஜென்மம் எடுப்பாங்க, மறுபடியும் பிறந்துருவாங்க. அந்த பிறக்கும் போது அவங்களோட ஆன்மீகோட ஆன்மீகோட ஜெர்னி எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும்னா மறுபடியும் மூலாதாரத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகும். போன ஜென்மத்துல எங்க விட்டுட்டாங்களோ அங்கேயும் தான் ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ மூலாதாரம்ல மணிப்பூரக்கம்ல விட்டுட்டாருன்னா மணிப்பூரக்கம்ல இருந்து ஸ்டார்ட் ஆயிடும். அனாகத்துல விட்டுட்டாருன்னா அனாகத்துல இருந்து ஸ்டார்ட். ஸோ அப்படி அப்படி ஸ்டார்ட் ஆயிடும். ரெண்டாவது, உங்க எனர்ஜி பாடியில என்ன ஸ்டோர் ஆயிருக்கும்னு பாத்தீங்கன்னா பாஸ்ட் லைஃபோட கர்மாஸ் எல்லாம் அதுல ஸ்டோர் ஆயிருக்கும். நல்லதோ கெட்டதோ what ever it maybe, அந்த கம்ப்ளீட் ரெக்கார்டு வந்து அதுல இருக்கும். பூர்வ ஜென்ம கிருதம் பாப்பம் வியாதி ரூபேன பீடித்தன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லோகம் இருக்கு, it's statement இருக்கு. போன ஜென்மத்துல நீங்க என்னென்ன நல்லது கெட்டது கெட்டது பண்ணீங்களோ அது வந்து ஒரு நோய் ரூபத்துல அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். நோய் ரூபத்துல அது வந்து உங்கள் கெட்டது பண்ணீங்கன்னா நம்ம அது என்ன எவ்வளவு கெட்ட எவ்வளவு கெட்டது பண்ணிருக்கோம் பண்ணிருக்கோமோ அது நம்மளோட எனர்ஜி பாடியில ஸ்டோர் ஆயிருக்கும். அது பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு வரப்போற வியாதி டிபெண்ட் ஆயிருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தருக்கு கேன்சர் வந்துச்சுன்னா அவர் வந்து அவங்க வந்து பாஸ்ட் லைஃப்ல நிறைய கர்மா பண்ணிருப்பாங்க. சில பேர் மர்டர் பண்ணிருப்பாங்க, இல்லை ரேப் பண்ணிருப்பாங்க, என்ன வேணாலும் ரொம்ப டார்ச்சர் பண்ணிருப்பாங்க, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஸோ அவங்க அது அவங்க போன ஜென்மத்துல அவங்க பண்ண ஆக்டிவிட்டி, அந்த பணி அந்த குரு சம்திங் லைக் ஒரு குரூயல் கைண்ட் ஆஃப் ஆக்டிவிட்டி என்ன பண்ணிருக்காங்களோ அது பேஸ் பண்ணி தான் இந்த ஜென்மத்துல ஒரு நோயா வரும். அது ஒண்ணு இருக்கும். ரெண்டாவது, இந்த ஜென்மத்துல சின்ன வயசுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம இந்த ஆஹ் அஞ்சு அறிவி மூலமா நம்ம என்னென்ன பார்த்துருக்கோமோ, கேட்டிருக்கோமோ, பேசியிருக்கோமோ, டேஸ்ட் பண்ணிருக்கோமோ, இந்த அஞ்சு உரம் அருவி மூலமா நம்ம கலெக்ட் பண்ண இன்ஃபர்மேஷன் பேஸ் பண்ணி சில தாட்ஸு, ஃபீலிங்ஸு, எமோஷன்ஸ் கிரியேட் பண்றோம். இந்த தாட்ஸு, ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸ் நம்மள்தான் ஓனா இருந்திருக்காது. பக்கத்துல நம்ம நம்மளோட பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து நம்ம சில எமோஷன்ஸ் அப்சர்வ் பண்ணியிருப்போம். சப்கான்ஷியஸ் அப்சர்வேஷன்ஸ் சொல்லுவாங்க. சின்ன வயசுல நம்மளுக்கு அனலிட்டிக்கல் மைண்ட் இருக்காது. ஜீரோல இருந்து பிறந்ததுல இருந்து ஏழு எட்டு வருஷம் இருக்கும். அந்த மொமெண்ட்ல சப்கான்ஷியஸ் மைண்ட் கம்ப்ளீட்டா ஓப்பன்ல இருக்கும். அந்த ஓப்பன்ல ஓப்பனா இருக்கும்போது நம்ம நம்ம சுத்தி எங்க எங்கெல்லாம் இருக்கோமோ, நம்ம சுத்தி யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு சரி இல்லாத யோசனை எல்லாமே நம்ம அந்த குழந்தை பார்த்துட்டு அப்சர்வ் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறது இருக்கிறது மாதிரி அப்படியே அப்சர்வ் பண்ணும். அதுதான் சப்கான்ஷியஸ் அப்சர்வேஷன் சொல்லுவாங்க. அதெல்லாம் மைண்ட்ல இருக்கும். அது தாட் பேட்டர்ன்ஸா இருக்கலாம், அது பிலீஃப் சிஸ்டமா இருக்கலாம், பர்செப்ஷன்ஸா இருக்கலாம், அண்டர்ஸ்டாண்டிங்ஸா இருக்கலாம், இல்லை சில ஹேபிட்ஸா இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஸோ அதெல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணிட்டு இதுதான் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு இருப்போம் இல்லையா? அது கூட எங்கே ஸ்டோர் ஆயிருக்கும்னா நம்மளோட எனர்ஜி பாடியில ஸ்டோர் ஆயிருக்கும். ஸோ நம்ம போன ஜென்மத்துல கலெக்ட் பண்ண கர்மா, இந்த ஜென்மத்துல நம்மளுக்கு தெரியாம நம்ம கிரியேட் பண்ண கர்மா எல்லாமே சேர்த்து எங்கே டிபாசிட் ஆயிருக்கும்னு நம்மளோட எனர்ஜி பாடியில தான் டிபாசிட் ஆயிருக்கும். ஸோ நாடி மண்டலம் ஃபுல்லா என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா அழுக்கு தான். நோய் ப நோய் உருவாக்குற அளவு உருவாக்குறதுக்கு என்னென்ன தேவையான எனர்ஜி டிஸ்டார்ஷன் இரு எனர்ஜி டிஸ்டார்ஷன் இருக்குமோ எல்லாமே நமக்குள்ளேயே இருக்கு. ஸோ நீங்க Meditation பண்ணும்போது முதல்ல என்ன ஆயிடும்னா, இங்க Meditation பண்ண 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 எப்போ மைண்ட் ஜீரோ ஆகும், எப்போ மைண்ட் ஜீரோ ஆகுதோ அப்போதான் நம்ம எனர்ஜி பாடி இங்க ஒரு பிரம்மரந்திரம் இருக்கும். எனர்ஜி பாடியில இங்க இதுதான் என்ட்ரி பாயிண்ட். எனர்ஜி பாடிக்கு தலை உச்சி மேல இருக்கும். அது வந்து ஒரு பூ மாதிரி இருக்கும், ஒரு ஃப்ளவர் மாதிரி இருக்கும். அது ஓப்பன் ஆயிடும். எப்போ ஓப்பன் ஆகும்னு பாத்தீங்கன்னா, எப்போ நம்ம மைண்ட்ல தாட்ஸ் இல்லையோ அப்போ ஓப்பன் ஆகும். இப்போ நம்ம நேத்து முன்னா நேத்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, ஒரு நாளைக்கு வந்து எழுபதாயிரம் தாட்ஸ் வருது. ஆவரேஜா பாத்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் செகண்டுக்கு ஒரு தாட் இருக்கு. ஸோ ஒரு தாட்டுக்கும் இன்னொரு தாட்டுக்கும் வித்தியாசம் ஒரு கேப் இருக்கும் இல்லையா, ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் கேப் இருக்கும். அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல கூட உங்க மைண்ட் ஜீரோ ஆகுது. உங்க மைண்ட் ஜீரோ டக்குன்னு போய் ஜீரோ ஆயிட்டு மறுபடியும் தாட் வருது. அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல எப்போ மைண்ட் ஜீரோ ஆகுதோ அப்போ இந்த பிரம்மரந்திரம் வந்து ஓப்பன் ஆயிடும். ஓப்பன் ஆகி தேவையான எனர்ஜி இழிக்கும். ஆனா அது ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல எனர்ஜி உள்ள போக போனா ஒரு ஜஸ்ட் சம் பர்சன்டேஜ்ல தான் போகும். சம் மைக்ரோ பர்சன்டேஜ்ல தான் நம்ம அப்சர்வ் நம்மளால அப்சர்வ் பண்ண முடியும். எப்போ நம்ம Meditation பண்ண பண்ண அந்த பிராக்டிஸ்ல என்ன ஆயிடும்னா, ஒரு தாட்டுக்கு இன்னொரு தாட்டுக்கு நடுவுல கேப், ஒரு தாட்டுக்கு இன்னொரு தாட்டுக்கு நடுவுல கேப் கிரியேட் ஆயிடும். Meditation பண்ணதுக்கு Meditation, புக் ரீடிங், குரூப் டிஸ்கஷன்ல இருக்கும்போது daily three hours, two hours, one hour, three hours meditation, two hours book reading, one hour group discussion, daily six hours நீங்கள் டைம் ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ணும்போது என்ன ஆயிடும்னா, ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் தாட்ஸ்ல கிட்டத்தட்ட ஐம்பது ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து அப்படியே ஸ்லாஷ். ஒரு நாளைக்கு முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சாயிரம் தாட்ஸ் தான் வர வர மாதிரி இருக்கும். அதுல ஆட்டோமேட்டிக் வர தாட்ஸ் வந்து மோஸ்ட் ஆஃப் the thoughts வந்து அது ஆட்டோமேட்டிக்கா போய் கான்சியஸா மாறும். அப்போ ஒரு தாட்டுக்கு இன்னொரு தாட்டுக்கும் நடுவுல கேப். ரெண்டாவது Meditation பண்ண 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 மெடிடேஷன்ல நீங்க உட்கார்ற அந்த one hour, two hours, three hours, four hours எவ்வளோ நாள் இருக்கட்டும், அதுல வந்து ஒரு தாட்டுக்கு இன்னொரு தாட்டுக்கு கேப் இன்னும் ஜாஸ்தி ஆயிடும், அதிகமாயிடும். ஸோ ஒரு தாட்டுக்கு இன்னொரு தாட்டுக்கு ஒன்று ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்லேருந்து இப்போ ஒரு செகண்டா மாறும். அந்த செகண்ட் நீங்க ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அந்த செகண்ட்ஸ் வந்து மினிட்ஸா மாறும். ஸோ நீ மினிட்ஸா மாறும்போது உங்களோட மெடிடேஷனோட எஃபிஷியன்சி ஜாஸ்தி ஆயிடும். அந்த ஒரு தாட்டுக்கு இன்னொரு தாட்டுக்கு நடுவில் கேப் அதிகமாகும் போது பிரம்மரந்திரம் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகும்போது அந்த எனர்ஜி, காஸ்மிக் எனர்ஜி அப்சர்வ் பண்ணி அந்த எனர்ஜி வர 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 ரிசீவ் பண்ண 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 என்ன ஆயிடும், நம்மளோட எனர்ஜி பாடியில இருக்கிற எல்லா எனர்ஜி டியூப்ஸ்ல அந்த எனர்ஜி பாஸ் ஆகும். ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு ட்ரிப்பு செலைன் பாட்டில் கொடுக்கும்போது அந்த பாட்டில்ல இருந்து அந்த பைப்ல தண்ணி எப்படி ஓடுமோ அதே மாதிரி நம்ம பிரம்மரந்த் ஓப்பன் ஆன ஆனதுக்கு அப்புறம் நம்ம எனர்ஜி பாடியில கூட எனர்ஜி டியூப்ஸ் மூலமா இந்த காஸ்மிக் எனர்ஜி அப்படியே இறங்கும், சொட்டு சொட்டா இறங்கும் ஃபர்ஸ்ட். அது கொஞ்சம் அது அதிகமா இறங்கும் போது நம்மளோட எனர்ஜி எனர்ஜி பாடி அதிகமா எனர்ஜி அப்சர்வ் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன மாதிரி ஃபீலிங் இருக்கும்னா, ஏதோ தலைமையில ஏதோ ஒரு பாரமா இருக்கும் சில ஒரு வாட்டி.
சில டைம்ல வந்து ரொம்ப பாரமா இருக்கும். சில டைம்ல எனர்ஜி அதிகமா வாங்கினதுக்கு அப்புறம் ரொம்ப லேசா. சில பேருக்கு வந்து எனர்ஜி அதிகமா வாங்கும் போது ரொம்ப ஹீட்டா தெரியும். இது வந்து ஆள் ஆளுக்கு மாறிட்டே இருக்கும். இது எல்லாருக்குமே ஒரே மாதிரி இருக்கணும்ன்றது எதுவுமே கரெக்டா இது இல்லை, ரூல் இல்லை. சில பேருக்கு வந்து ரொம்ப கூலிங்கா இருக்கும். சில பேர் வந்து ரொம்ப என்ன எரிச்சல் மாதிரி இருக்கும். It's all depends from person to person. ஆளுக்கு ஆள் பொறுத்து மாறிட்டே இருக்கும். சில பேர் வந்து எனர்ஜி பாஸ் ஆகும்போது உள்ள எனர்ஜி போகும்போது என்னமோ ஒரு டிங்லிங் சென்சேஷன் வரும். யாரோ ஆஹ் என்ன சொல்றது, இது இப்படி தலைமையில லேசா கை இப்படி வச்சா இப்படி மெதுவா டச் பண்ணா ஒரு ஃபீலிங் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். ஸோ ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி வித்தியாசமான அனுபவங்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கும். பட் எதுவுமே நீங்க இப்படி இருக்கே அப்படி இருக்கே நீங்க நினைச்சிட்டு மறுபடியும் மைண்டுக்கு வேலை கொடுக்காதீங்க. Just come back to your breath. அது பண்ண பண்ண Meditation ல அதிகமா உட்கார உட்கார அந்த வர எனர்ஜி என்ன ஆயிடும்னா, முதல்ல நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற அந்த எனர்ஜி பாடிக்குள்ள இருக்கிற அந்த அழுக்கு அழுக்கு என்னென்ன இருக்கோ அதெல்லாம் கிளீன் பண்ணணும். அது எந்த ரூபத்துல இருக்கும்னா ஒரு எனர்ஜி பேட்ச் மாதிரி இருக்கும், டிஸ்டார்டட் எனர்ஜி பேச்சஸ் மாதிரி இருக்கும். அந்த டிஸ்டார்டட் எனர்ஜி பேச்சஸ்க்குள்ள இந்த எனர்ஜி போகும்போது அந்த பேட்ச் வந்து அப்படியே டிசப்பியர் ஆயிடும். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எனர்ஜி நிறைய அப்சர்வ் பண்ண பண்ண அந்த எனர்ஜி பாடியில இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் கிளீன் ஆகி எனர்ஜி ஸ்டோர் பண்ண ஆரம்பிக்கும். எப்போ எனர்ஜி ஸ்டோர் பண்ண ஆரம்பிக்குதோ, எப்போ அந்த அந்த சக்கரா குண்டலினி ஆரம்பிக்குதோ, அப்போ வந்து குண்டலினி ஆட்டோமேட்டிக்கா இக்னைட் இக்னைட் ஆகுது. ஸோ அந்த எனர்ஜி ரைஸ் ஆக ஆக அந்த அந்த சக்கராக்கு அந்த எனர்ஜி டச் ஆகும்போது அந்த சக்கரால இருக்கிற அந்த சக்கராக்கு சம்பந்தப்பட்ட ஏதாவது எனர்ஜி கம்மியா இருக்குன்னா அந்த எனர்ஜி போய் ஃபுல்லா ஃபில்அப் ஆகி அந்த சக்கரா ஆக்டிவேட் ஆகும். அந்த சக்கரா ஆக்டிவேட் ஆகும்போது அந்த சக்கரா பிளாக் ஆனதுக்கு என்னென்ன காரணம் இருக்கோ, என்னென்ன மைண்டு தாட்ஸ் காரணம் இருக்கோ, எந்த மாதிரி ஃபீலிங்ஸ் காரணமா இருக்கோ, எந்த மாதிரி எமோஷன்ஸ் காரணமா இருக்கோ, அதெல்லாம் வந்து டிஃப்யூஸ் ஆயிடும். அதெல்லாமே வந்து ஹீலிங் நடக்கும். இது இந்த ப்ராசஸ் நடக்கும்போது என்ன ஆயிடும்னா, நம்ம உடம்புல ஒரு ஒரு செல்ல இந்த எனர்ஜி ரிசீவ் ஆகும்போது அந்த செல்ல இந்த செல்ல உள்ள பாத்தீங்கன்னா ஒரு நியூக்ளியஸ் இருக்கும். செல்லோட ஸ்ட்ரக்சர் பாத்தீங்கன்னா நடுவுல நியூக்ளியஸ் இருக்கும், அதை சுத்தி எலக்ட்ரான்ஸ், நியூட்ரான்ஸ், புரோட்டான்ஸ், இது எல்லாமே ஒரு சூரியன் சுத்தி ஒரு நவகிரகங்கள் எப்படி சுத்துதோ அந்த மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற ஒரு ஒரு செல்ல இந்த ஸ்ட்ரக்சர் இருக்கும். எப்போ நம்ம காஸ்மிக் எனர்ஜி அதிகமா வாங்குறோமோ Meditation ல, இந்த ஒரு ஒரு செல் அந்த எனர்ஜி போய் புரோட்டான் மேல இன்ஃபுளுன்ஸ் காட்டும். எப்போ அந்த புரோட்டான் மேல இன்ஃபுளுன்ஸ் காட்டுதோ அப்போ புரோட்டான்ல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா பாஸ்ட் லைஃபோட கர்மாஸ். அந்த புரோட்டான்ல இருக்கிற பாஸ்ட் லைஃபோட கர்மாஸ் கொஞ்சம் கொஞ்சமா பர்ன் ஆயிடும், இது போயிடும். இது அது அந்த பர்ன் ஆகும்போது அதோட இம்பாக்ட் எப்படி தெரியும், நம்ம உடம்புல எந்த நோய் இருக்கோ அது ஆட்டோமேட்டிக்கா ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல கம்ப்ளீட்டா கியூரிங் கியூர் ஆயிடும். ஸோ எனர்ஜி பாடியில நடக்கிற சேஞ்சஸ் பிசிக்கல் பாடியில பேரலா இந்த ஒரு ஒரு செல்லுக்குள்ள எனர்ஜி போய் அங்க இருக்க செல்லுக்குள்ள இருக்கிற புரோட்டான் மேல இன்ஃப்ளூயன்ஸ் காட்டி புரோட்டான்க்கு சுத்தி இருக்கிற அந்த கர்மிக் கார்மிக் லேயர்ஸ் எல்லாமே டெஸ்ட்ராய் ஆயினதுக்கு அப்புறம் ஆயிட்டு இருக்கும் ஒரு சைட்ல. அதே நேரத்துல நம்மளுக்கு பாடி கூட ஹீலிங் ஆயிட்டு இருக்கும். எப்போ உடம்புல ஹீலிங் ஆயிட்டு இருக்கோ ஆட்டோமேட்டிக்கா சப்கான்சியஸ் மைண்ட்ல இருக்கிற ஆஹ் அந்த நோய் கிரியேட் ஆனதுக்கு ஆகிறதுக்கு சம்பந்தப்பட்ட சப்கான்சியஸ் மைண்ட்ல இருக்கிற பிலீஃப் சிஸ்டம், பேட்டர்ன்ஸ், அப்புறம் ராங் அண்டர்ஸ்டாண்டிங், இதெல்லாம் கூட கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டே இருக்கும். ஸோ டு பி சிம்பிள், மனசே மாறும். Meditation ல ரிசீவ் பண்ணும்போது மனசே மாறும். அது எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, காஸ்மிக் எனர்ஜில வெறும் எனர்ஜி மட்டும் இல்லை, அதுல வந்து இன்ஃபர்மேஷன் கூட இருக்கு. காஸ்மிக் இன்ஃபர்மேஷன் இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம உடம்புல இருக்கிற ஒரு ஒரு செல்க்கு ரெசனேட் ஆகும். ரெசனேட் ஆகும்போது அந்த இன்ஃபர்மேஷன்ல எந்த நாலேஜ் இருக்கும், எந்த விஸ்டம் இருக்கும், நம்ம செல்ல கூட அந்த நாலேஜ் விஸ்டம் எல்லாம் இருக்கும். அங்க ரெசனேட் ஆகும்போது நமக்குள்ள இருக்கிற அந்த கடவுளோட தத்துவம், ஆத்ம ஞானமோட பேக்கெட்ஸ் வந்து அது ஆட்டோமேட்டிக்கா ஓப்பன் ஆகிடும். அப்போ நம்மளுக்கு தெரியாம நம்மளுக்கே நமக்குள்ள இருக்கிற காமன் சென்ஸ் நம்மளுக்கே ஆக்டிவேட் ஆகும். ஸோ இது எல்லாமே பேரலாக நடக்கும். இதெல் இதெல்லாம் சேர்த்தாதான் நாடி மண்டலம். இது நீங்க ப்ராசஸ் தெரிஞ்சாலும் தெரியாம இருந்தா கூட ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. நீங்க Meditation மட்டும் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட எனர்ஜி பாடி கிளென்ஸ் ஆக ஆக, கிளீன் ஆக ஆக, கியூர் ஆக ஆக ஆட்டோமேட்டிக்கா பிசிக்கல் பாடியில இருக்கிற நோய் கூட கியூர் ஆயிடும். ஏன்னா பிசிக்கல் பாடி பிசிக்கல் பாடியில இருக்கிற நோய்க்கு சம்பந்தப்பட்ட ரூட் காஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா எனர்ஜி பாடியில தான் இருக்கும். எப்போ எனர்ஜி பாடி மூலம் இருக்கிற அந்த எனர்ஜி அந்த ரூட் காஸ் கட் பண்ணதும் ஆட்டோமேட்டிக்கா அந்த ரூட் அது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடும், அந்த நோய்க்கு சம்பந்தப்பட்ட எல்லாமே குணமாயிடும். அது வந்து பிசிக்கல் பாடியில மட்டும் இல்லை, mental body, emotional body, spiritual பாடியில கூட சேஞ்சஸ். அதுதான் சக்சஸ். நீங்க மெடி டாக்டர் கிட்ட போயிட்டு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு, அதனால ஆயின்மெண்ட்டோ மெடிசன் போஸ்ட்னால சப்ரஷன் ஆயிடும். ஆனா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மறுபடி வரும், மறுபடி ஆஹ் அது இன்னொரு ரூபத்துல வரும். அப்போ மறுபடியும் டாக்டர் கிட்ட போயிட்டு இது பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. டாக்டர் கிட்ட போறது தப்புன்னு நான் சொல்ல வரல. ஆனா அந்த நோய்க்கு சம்பந்தப்பட்ட ரூட் காஸ் நமக்குள்ள இருக்கு, நம்ம அதை அட்ரஸ் பண்ணிட்டோம்னா வெளியில நம்ம யாருக்கிட்ட போய் தேட தேவை. அந்த பாயிண்ட் தான் நான் ஸ்ட்ரெஸ் பண்றேன். ஸோ இந்த Meditation பண்ணும்போது இந்த எனர்ஜி பாடியில நடக்கிற நாடி மண்டல சுத்தினால வெறும் பிசிக்கல் பாடி மட்டும் இல்லை, energy body, emo sorry emotional body, mental body, spiritual பாடிஸ்ல நடக்கிற மாற்றங்கள் மூலமா நடக்கிற மாற்றங்கள்னால பிசிக்கல் பாடியில கூட சேஞ்சஸ் நடக்கும், பிசிக்கல் ரியாலிட்டியில கூட சேஞ்சஸ் நடக்கும். ஒரு உதாரணத்துக்கு என்னோட ஃப்ரெண்டு, அவனோட அவர் பிஸ்னஸ் பண்றாரு. அவருக்கு வந்து மேக்சிமம் ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் தான் அவங்களால சம்பாதிக்க முடியுது. அதுக்கு மேல எவ்வளவு ட்ரை பண்ணாலும் அவங்களால பண்ண முடியல. சரி, அது Meditation வந்ததுக்கு அப்புறம் Meditation பண்ணும்போது அவர் என்ன ரியலைஸ் ஆயிட்டாருன்னா, அவரு நாலஞ்சு ஜென்மத்துக்கு முன்னாடி அவரு அவரோட ஃப்ரெண்டு யாரோ பிஸ்னஸ் பண்ணும்போது பார்ட்னர்ஷிப்ல அவர் ஃப்ரெண்டு ஏமாந்துட்டாருன்னு சொல்லிட்டு இவரு நினைச்சிட்டார். இவர் நினைச்சிட்டு அந்த மொமெண்ட்ல எமோஷன்ல அவங்க ஃப்ரெண்டு திட்டிட்டார். திட்டிட்டு இந்த ஃப்ரெண்ட்ஷிப்னால இந்த பிசினஸ்னால என்னால ஆஹ் பணம் அதிகமா சம்பாதிக்க முடியல, நான் எப்போ பார்த்தாலும் ஏமாந்து போயிட்டே இருக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷனலா ஒரு ஃபீல் பண்ணார். அந்த எமோஷனலா ஃபீல் பண்ணும்போது அந்த பிளாக் மைண்ட்ல கிரியேட் ஆயிடுச்சு. அந்த எமோஷனல் பிளாக் நாலஞ்சு ஜென்மமா அதை எடுத்துக்கிட்டு வந்துகிட்டே இருக்காரு. இங்க பாருங்க, அந்த பேட்டர்ன் வந்து ஆஹ் அவர் அந்த ஜென்மத்துல அவருக்கு தெரியாம கிரியேட் பண்ண பேட்டர்ன் அது அவரை அது சால்வ் பண்ண அது சால்வ் பண்ணல. அவருக்கே தெரியல இந்த மாதிரி ஒரு மைண்ட்ல சைக்கலாஜிக்கல் ஒரு மென்டல் எமோஷனல் பிளாக் கிரியேட் ஆயிடுச்சுன்றது. நாலஞ்சு ஜென்மக்கு அப்புறம் இப்போ இந்த ஜென்மத்துல Meditation பண்ணும்போது அந்த நாடி மண்டல சுத்தி நடக்கும்போது அந்த பிளாக் ஆட்டோமேட்டிக்கா ஹீல் ஆயிடுச்சு. எப்போ அவருக்கு ஹீல் ஆயிடுச்சோ பிசிக்கல் ரியாலிட்டியில அவர் இப்போ மாசம் மாசம் almost twenty five lakhs per month சம்பாதிச்சுட்டு இருக்காரு. ஸோ நம்மளுக்கு நம்மளோட ரியாலிட்டி நம்மளுக்கு தெரியாம நம்மளே கிரியேட், இந்த ஜென்மத்திலோ இல்ல போன ஜென்மத்திலோ அதுக்கு முன்னாடி ஜென்மத்திலோ ரியாலிட்டி கிரியேட் பண்றோம், கிரியேட் பண்ணிக்கிட்டோம். பண்ணிக்கிட்டு அந்த அதோ அந்த அது எல்லாமே எங்க இருக்குன்னு பா ஸ்டோர் எங்க ஸ்டோர் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட நாடி மண்டலத்தை ஸ்டோர் ஆகி எமோஷனல், மென்டல் அண்ட் ஸ்பிரிச்சுவல் இது எல்லாமே வந்து நாடி மண்டல இந்த எனர்ஜி பாடியில ஸ்டோர் ஆயிருக்கும். எப்போ Meditation மூலமா அந்த எனர்ஜி மூலமா இதெல்லாம் ஹீல் ஆகுதோ வாழ்க்கையில மாற்றங்கள் நடக்கும். அது எதனால நடந்தது? Meditation எனர்ஜினால. எங்க நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா மைண்ட் லெவல்ல நடந்தது, எனர்ஜி பாடியில நடந்தது. அதனால எமோஷனல் அண்ட் மென்டல் பாடியில சேஞ்சஸ் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா பிசிக்கல் ரியாலிட்டி நீங்க பாக்குற விதம், கேட்கிற விதம், புரிஞ்சிக்கிற விதம் எல்லாம் மாறும்போது ஆட்டோமேட்டிக்கா ரியாலிட்டி கூட. இது ஒரு எக்ஸாம்பிள். இன்னொரு எக்ஸாம்பிள் என்னன்னா, ஒரு லேடி அவங்களுக்கு ஆல்ரெடி Meditation வர்றதுக்கு முன்னாடியே சின்ன வயசுல இருந்து பிறந்ததுல இருந்து ஆஸ்துமா. அவங்க Meditation வர டைம்ல அவங்களுக்கு அறுபது வயசு. ஸோ அவங்க நிறைய பெரிய பணக்காரங்க, என்ன நிறைய நிறைய மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணாங்க, நிறைய டாக்டர்ஸ் கிட்ட போனாங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் not நாட்டுக்கு போயிட்டு கூட டாக்டர்ஸ் பார்த்துருக்காங்க, வேற விதவிதமான meditation sorry medication methods follow பண்ணாங்க. பட் எந்த யூஸும் கிடையாது. அவங்க Meditation பண்ணதுக்கு அப்புறம் ஒரு ஆறு மாசத்துல அவங்களோட ஒரு வாட்டி ஒரு செஷன்ல வந்து அவங்க பாஸ்ட் லைஃப் பார்த்தாங்க. போன ஜென்மத்துல அவங்க வந்து ஒரு ரிவர் பக்கத்துல நடந்துட்டு போயிட்டு இருக்கும்போது அவர் பை மிஸ்டேக் அவங்க ஸ்கிட் ஆகி அந்த ஆறுக்குள்ள, அந்த ரிவர்க்குள்ள விழுந்துட்டாங்க. விழுந்துட்டு அவங்களுக்கு ஸ்விம்மிங் தெரியாம அந்த பயத்துல நிறைய தண்ணியை முழுங்கிட்டு அப்படியே அந்த ஸ்ட்ரெஸ்ல, அந்த ட்ராமால இறந்துட்டாங்க. அந்த சாகும்போது அவங்க மென்டல் ஸ்ட்ரெஸ் ஃபீல் பண்ணாங்க இல்லையா, that is called trauma, mental trauma, emotional and mental trauma. அந்த ட்ராமால அவங்க அவங்க வந்து ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் எனர்ஜி டிஸ்டார்ஷன் நடந்தது. அவங்க மைண்ட்ல ஒரு பயத்துல ஒரு ஒரு என்ன சொல்றது, ஃபியர் பேஸ்டு ட்ராமா கிரியேட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் லைஃப் டைம்ல அவங்க பிறந்ததுல இருந்து அவங்களுக்கு, ஏன்னா போன ஜென்மத்துல எப்படி இறந்துட்டாங்களோ அந்த ஃபியர் ஃபேக்டர் வந்து இவங்க பிறந்ததுல இருந்து இருக்கு. எப்போ இப்போ Meditation ல உட்காந்துட்டு அறுபது வயசு வந்ததுக்கு அப்புறம் Meditation ல உட்காந்துட்டு அவங்க பாஸ்ட் லைஃப் என்னன்றது பார்த்தாங்களோ, பார்த்த ஒரு பத்தே பத்து நிமிஷம் அதுக்கப்புறம் ஆஸ்துமாவே இல்லை, வாழ்க்கையில இது வரைக்கும் ஆஸ்துமாவே இல்லை. ஸோ நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்ட்ல இருக்கிற அன்கான்ஷியஸ் பிளாக்ஸ் எப்போ நம்ம ரியலைஸ் ஆகுறோமோ அந்த மொமெண்ட் நீங்க உங்களுக்கு முக்தி வந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி நடக்கும். ஸோ உங்களுக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கும் தேவையில்லை. பாஸ்ட் லைஃப்ல இது நடந்தது அது நடந்தது எதுவுமே ஞாபகம் இருக்க தேவையில்லை. நீங்க Meditation பண்ணிட்டு இருக்கும்போது, நாடி மண்டல சுத்தி நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா உள்ளுக்குள்ள உங்களுக்கு தெரியாம எத்தனை கோடி பிளாக்ஸ் இருக்கும், psychological blocks, emotional blocks, mental blocks, spiritual blocks, எது இருந்தாலும் எல்லாமே கிளீன் ஆயிடும். எல்லாமே செல்ஃப் ஆட்டோமேட்டிக் செல்ஃப் ரிப்பேர் நடக்கும். அந்த ரிப்பேர் நடக்கிறதுக்கு நம்ம நம்மள நம்ம வாழ்க்கையில அந்த மாதிரி நடக்கணும்னா நம்ம தான் டைம் ஒதுக்கி உட்காரணும். அது நம்மளுக்காக நம்ம பண்ற இது. இந்த உங்களுக்கு இதுக்குள்ள உங்க உங்களுக்குள்ள இத்தனை பிளாக்ஸ் இருக்கு, அத்தனை பிளாக்ஸ் எவருக்குமே தெரியாது கூட, உங்களுக்கே தெரியாது. பக்கத்து வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு சுத்தமா தெரியாது. உங்களுக்குள்ள இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்றது எவனுக்குமே தெரியாது. ஸோ எவனுக்குமே தெரியாத ஒரு பிரச்சனை நீங்க உள்ளுக்குள்ள இருக்கும். ஆனா நீங்க ஃபேஸ் பண்றீங்க, எதுக்காக ஃபேஸ் பண்றீங்க, எப்படி ஃபேஸ் பண்றீங்க, இது எப்படி எக்ஸ்பிளைன் பண்றது கூட தெரியாம இருக்கிற சுச்சுவேஷன்ல இருப்பீங்க. ஆனா Meditation ஒண்ணு பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா இது எல்லாமே ரிப்பேர் நடக்கும். ஸோ this is நாடி மண்டல சுத்தி. ஆட்டோமேட்டிக்கா மூச்சு மேல கவனம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா நடக்கிற ப்ராசஸ் இது. அதனாலதான் நிறைய பேருக்கு ஆஸ்துமா போயிடுச்சு, டயபெட்டிஸ் போயிடுச்சு, பிளட் கேன்சர் கியூர் ஆயிடுச்சு. நானே என்னோட லைஃப்ல பார்த்தேன். ஒரு ஒருத்தருக்கு வந்து Meditation, ஒருத்தருக்கு கேன்சர், பிளட் கேன்சர், ஒரு பையன் பத்து வயசு, அவரு அந்த சின்ன குழந்தைக்கு கேன்சர் இருக்கு. அவங்க அப்பா வந்து பக்கத்துல உட்காந்துட்டு யாருக்கோ சொல்லிட்டு அழுதுட்டு இருந்தாரு. அப்ப நான் இன்டர்ஃபியர் ஆனேன். இன்டர்ஃபியர் ஆயிட்டு, ஏன்பா அவங்க எல்லாம் சொல்றாங்களே Meditation ல பண்ணுங்க, பிரமிட்ல உட்காந்து தியானம் பண்ணும்போது எல்லா நோய் போகும்னு சொல்றாங்களே, நீங்க ஏன் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன். அவரு அந்த வார்த்தை கேட்டுட்டு சீரியஸா எடுத்துக்கிட்டு, அவங்க பையன் கூட சீரியஸா எடுத்துக்கிட்டு ஆஹ் பண்ண ஆரம்பிச்சிட்டார். டாக்டர் வந்து சொன்னார், சிக்ஸ் மந்த்ஸும் நைன் மந்த்ஸ் தான் டைம் கொடுத்துருந்தாரு, அதுக்கப்புறம் இனிமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காரு டாக்டர். ஆனா இவர் Meditation பண்ண ஒரு ஒன்றரை வருஷம்க்கு அப்புறம் நான் மறுபடியும் பார்த்தேன், எப்போ உயிரோடு இருக்கிறான்னு கேட்டேன். ஆஹ் இருக்கேன் சார், இப்போ கேன்சரே இல்லை, டாக்டரே கிளியர் டிக்ளேர் பண்ணிட்டாரு. ஸோ அவ்வளோ பவர் இருக்கு நமக்குள்ள. ஸோ நாடு இந்த மாதிரி நிறைய கேசஸ் இருக்கு பிரமிட் சொசைட்டில. பிரமிட் சொசைட்டி மட்டும் இல்லை, இந்த உலகத்துல எவன் Meditation பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்கா நடக்கிற ப்ராசஸ் அது. இது மூச்சு மேல கவனம் பண்ணும்போது இது ரொம்ப ஃபாஸ்டா நடக்கும். அது பிரமிட்ல உட்கார்ந்து தியானம் பண்ணும்போது, சைவமா இருந்துட்டு பண்ணும்போது இந்த ஸ்டெராய்டு காம்பினேஷன் ரொம்ப ஃபாஸ்டா நடக்கும்.